ఇది ఆండవర్ తామే దేవాది దేవన్ తామే తమ్ముడ జనంగా చెల్గీ ఇది ప్రభువే దేవాది దేవుడైన ప్రభువు మనకి మన తన జనులకు దేవజనులకు ఇచ్చే వాగ్దానము தேவனாகிய கர்த்தரை விட்டு விட்டு உலகத்திலே நாம் வாழ்கிற வாழ்க்கையை மாத்திரம் வாழும் போது வாழ்க்கை கடினமாயிருக்கிறது மட்டுக்கும் కష్టాల கஷ்ட நம்முடைய வாழ்க்கை பாதையின் முடிவு என்ன என்று நமக்கு தெரிகிறது இல்லை மன ஜீவி ஆக்கருக்கு ஏன் ஜெரக போதுதோ சமாப்தோ மனக்கு தெரியுது ஏராளமான பாடுகளும் துன்பங்களும் நிறைந்த ஒரு சூழ்நிலையில வாழ வேண்டியதாக இருக்கிறது கஷ்டாலோ இப்பந்துலா ஜீவிதமே மன ஜீவின்ச சொன்னதே ஆனால் வேதம் சொல்லுறது நீங்கள் தேவனுடைய சித்தத்தின்படி வாழும்போது அவர் உங்களுக்கு சகாயம் செய்கிறார் உங்களுக்கும் சார் அதே மாட்ட வேலை நீ அந்த பிரபு செலவித்துனா ஆயுத வெள்ளி நீ ஜீவிதம் சரலமே கடந்த நாட்களில் உங்கள் வாழ்க்கையை திரும்பி பார்க்கும் போது உங்கள் வாழ்க்கையில கோணலான தவறான கஷ்டமான சம்பவங்கள் நடந்திருக்கின்றன இப்போ கடின உழைப்பால் உங்களுக்கு நன்மைகள் இல்லாமல் போய்விட்டனா தான வந்து ஏ பிரோஜனம் உங்கள் உழைப்பை மற்றவர்கள் உபயோகமாக மாற்றி அனுபவித்துக் கொண்டிருக்கிறார் ஜிதா மிகோஷமே உங்கள் பாதை சரிதானா உங்களுக்கு ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது சரியனா ஜீவி மார்க்கம் சரியேனா அந்த பிரச்சனை இந்த காலவேளை ஆண்ட ஒரு பார்க்கிறார் பிரபு கிறிஸ்து உங்களை பார்க்கிறார் నుంచి మంచిని ఇవ్వాలని தன் மஞ்சி இவ்வளவு பிரபு ஆலோசித்து உங்கள் வாழ்க்கையில் தலையிடுகிறதுனால உங்கள் வாழ்க்கையில சில திசை மாற்றங்கள் ஏற்படும் ఈ రోజు ప్రొద్దుట వేళ ప్రభువైన అయిన యేసుక్రీస్తు మీ జీవితంలో తన ఆ తల తన తన మీ జీవితాన్ని మార్చివేయబోతున్నాడు ఇంత నాళిలో నీళ్ళు కాన్బీర్గల్ ఊగడి వాడ్కిల్ ఇరుకర తీమయాన కార్యంగల నన్మయై మారు ఈ రోజు మీరు చూస్తారు మీ జీవితంలో ఉన్న చెడ్డ కార్యాలు హానికరమైన కార్యాలన్నీ మంచికి మారుత మారేదాగా చూస్తారు తవరాన మనిదరుల్ ఊగలే విట్టు పోయిడువార్గల్ మీ జీవితంలో చెడు చేసేవారు మీ జీవితం నుంచి బయటికి వెళ్ళిపోతారు నల్ల మనిదరుడ ఒత్స మంచి మనుషుల సహకారం మీ జీవితంలో ఈ రోజు రావడం మొదలు పెడతా కోణలా యావో

பிரபு ஆசீர்வதி ஜெபிக்கலாம் அன்பின் நன்றி செலுத்துகிறோம் பிரபு பிரியமையான பிரபு வந்த நாலு இந்த தொடர்பில் இருக்கிற மக்கள் பல நேரங்களிலே தங்கள் வாழ்க்கையில சில காரிய ஆரம்பித்து அவை தோல்வியில் முடிவிட்டு விட்டனோ கல்சி ஏகீபோ மஞ்சள் பிராரம்பிச்சார் காண முகவுண்டி செய்ய வேண்டும் என்று யோசிக்கிறார்கள் ஏதாவது பிராரிதா அப்படி ஆலோசித்து என்ன ஆகுமோ என்று கலங்கி தவிர்க்கிறார்கள் பரித்து ஏமோ அது ஹிக்கு காலவே நீர் ஆசிரியர் வேலை நீ கொடுத்த வாக்குறுதியின் படியாக பட்டி இவர்களுக்கு முன்னே போய் கோணலானவர்களை செவ்வையாக்குவீர்கள் நடிச்சு మెట్టైన స్థలాలని మీరు సరళముగా మార్చండి నాయన కుటుంబ అంగతి వరవండి ఒత్తాసి అన్బు వీళ్ళు కిడైకింబడి చెప్పారు వాళ్ళ కుటుంబ వాళ్ళ సభ్యుల దగ్గర నుంచి వాళ్ళకి రావాల్సిన సహకారం అన్నిటిని వాళ్ళకి చెందేలాగా చూడండి ఇంత కాల మక్కలకు మొక్కలకి నన్మే ఉండటం అని ఈ ప్రొద్దుట వేళ నన్ను చూసే వాళ్ళు ఒక్కొక్కరికి మంచి జరుగును గాక ఇవరు కాల్ మిదికుం దేశ తెలు కొడుపిరాహ వాళ్ళ ఎక్కడలా వాళ్ళ కాల్ అడుగు పెడుతున్నారో వాళ్ళ నినిక్ర కార్యాలు అనుగుణమై ముడివదాగ వాళ్ళ అనుకు

நம் கர்த்தருக்கு சொந்தமாகும் கண் பார்க்கும்போ மீ எல்லாம் கல்வாரி கொடி பாரக்கும் பார்க்கட்டும் பறக்கட்டும் சீலுவயின் ஜெய கொடி ஆலுயா உயரட்டும்